அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். ரொம்ப நாள் ஆச்சு ஃபன் மோடாக ஸ்டார்ட் பண்ணி, இன்றைக்கி ஒரு ஃபன் மோடாக போகலாம்ல வீடியோ பதிவு. ரொம்ப சீரியஸான செய்தியும் இருக்கும், ஜாலியான செய்தியும் இருக்கும், ரொம்ப வெறிகொண்ட வேங்கையான செய்தியாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் NATO நாடுகளை எதிர்க்க போகிறது ரஷ்யான்ற மாதிரியான ஒரு பகீர் தகவல் ஒன்று இருக்கும். அப்புறம் தைவானுக்குள்ளார அமெரிக்காவுடைய இராணுவம் உள்ளே நுழைஞ்சிருக்காங்க, என்ன நடக்க போகுது அங்கே ஒரு பகீர் தகவல். இந்த மாதிரி பல பகீர் தகவலோடு நம்ம உள்ளே போனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. உங்களுக்காக ஃபன் மோடு இன்றைக்கான செய்திகள் இருக்குது. இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் ஜாலியாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ரெண்டு விஷயம் சும்மா மனசு விட்டு பேசலான் இருக்கேன். நான் உங்களுக்கு ஏற்காடு போன விஷயத்தை பற்றி நான் போட்டிருந்தேன் இல்லையா, அங்கே எனக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுத்தது. எப்போவுமே எல்லா ஹோட்டல்லையும் போனோம் அப்படின்னா மேக்ஸிமம் எந்த வகையான உணவாக இருந்தாலும் ஒரு புதிய வகை டிஷ்ஷாக இருந்தது அப்படின்னா அதை எப்படியாவது ஆர்டர் பண்ணி டேஸ்ட் பண்ணணும்னு ஒரு ஆசையாக இருக்கும். சரி, கூட ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே இருந்ததுனால, அண்ணா பொண்ணெல்லாம் இருந்ததுனால, சித்தப்பா என்ன புதுசாக ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டவுடனே நான் சொன்னேன், நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு கமாண்ட் ஒருத்தர் போடுவார் சிங்கப்பூர்லேருந்து, I am from சிங்கப்பூர்னு சும்மா ஃபஸ்ட்டு கமாண்ட் அவர் தான் போடுவார். நாளைக்கு நம்ம சிங்கப்பூர் போகிற மாதிரி இருந்தால் இந்த சிங்கப்பூர் லக்ஸாயா சிக்கன் ஒன்று இருந்தது. சரி இது ஒன்று சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க ஒரு சிங்கப்பூர் லக்ஸாயா சிக்கன் அப்படின்னோடனே இந்த புகைப்படத்தில் இருக்கிறீங்களே இது மாதிரி வந்துச்சு. என்னங்க இருக்குது அதில் என்ன, அந்த ப்ரொக்கோலின் அப்புறம் அது இதுன்னு போட்டு பச்சையாக ஒரு பக்கம் வச்சுட்டாங்க, முட்டை ஒரு பக்கம், அதிலே சிக்கனு நூடுல்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் கொதிக்க வச்ச குழம்பு ரொம்ப ஆரம்ப கட்டத்திலே கொதிக்கிறதுக்கு முன்னாடியே இருக்கிற கண்டிஷன் கொண்டு வந்து கொடுத்த மாதிரி. எவ்வளோப்பா ப்ரைஸ்? ஐநூற்றி எழுபது ரூபா. நாங்கள் ஐயோ ஐநூற்றி எழுபது ரூபாய்ன்னு எடுத்து ஒரு வாய் தாங்க வச்சேன். ரெண்டு வாய் ஒரு அதிகபட்சம் மூணு நாள் சாப்பிட்டேன். எல்லாரும் என்னை பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அது ஓடவே இல்லை சபையில். நினச்சிக்கிட்டேன் நான், சிங்கப்பூர் மக்களே நீங்கள் அது சாப்பிட்ருக்கீங்களா? நிஜமாவே சிங்கப்பூரில் இப்படி தான் செஞ்சுருப்பாங்களா? ஏன் எனக்கு ஒரு மாதிரி கலக்கிருச்சுன்னு எனக்கு தெரியல. அது பேர் என்னென்னா சிங்கப்பூர் லக்ஸாயா சிக்கன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி உங்கள் அனுபவத்தில் எப்பயாவது இருக்கா இந்த மாதிரி புதுசாக ஒரு டிஷ்ஷு ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லி கடைசியில் அது வாயில கூட வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்திருக்கான்றதை உங்கள் அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள். அது எப்போவுமே நீங்காத ஒரு அனுபவத்தை கொடுத்துருச்சு. அதனால் நான் பெரும்பாலும் சிங்கப்பூர் சப்ஸ்கிரைபருக்காக ஒன்று சொன்னேன் நான். இன்னொரு விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன் நான். அன்றைக்கி வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலை என்ன காரணம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவை பார்த்துக்கோங்க. எங்கள் அப்பா அம்மாலாம் சின்ன வயசில் சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் கூட திட்டியிருப்பாங்க, ரெண்டு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. தூங்குறான் பாரு, எறமக்கடா மாதிரி தூங்குறான், பன்னி மாதிரி தூங்குறான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
நான் அது மாதிரி திட்டம்லாம் நார்மலாக ஹாஸ்டல்லாம் வாங்கியிருக்கேன். ஏன்னா ஹாஸ்டலில் நான் காலையில் சம்டைம்ஸ் வந்து தூங்கினா மதிய சாப்பாட்டுக்கு தான் எந்திரிச்சிருக்கிறேன் சம்டைம். அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய சோம்பேறி தூக்கத்தில் இருந்திருக்கேன் ஹாஸ்டலில் எம்எஸ்சி படிக்கும்போதெல்லாம். இதை பார்த்த உடனே எனக்கு ஒரு ரியல் லைஃப்பில் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்த மாதிரி இருந்தது. அப்போ எனக்கு புரியல, இன்ன வரைக்குமே இந்த வயசு வரைக்குமே புரியாமல் தான் இருந்துச்சு. என்ன பண்ணி மாதிரி தூங்குறான் பண்ணி மாதிரி தூங்குறான் அப்படின்றது எனக்கு இப்போ தான் இந்த வீடியோ பதிவு பார்த்ததுக்கப்புறம் தான், ஓ அப்படியா செய்தி, இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டோம், இது பேர் தான் வந்து பண்ணி மாதிரி தூங்குறதா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு வந்து முழிப்பு வந்தது. இதை பார்த்த உடனே என்னையே அறியாமல் ஹா ஹா ஹான்னு மனசு விட்டு சிரித்த ஒரு பதிவுமே கூட. உலக செய்திக்காக அவசரப்படுகின்ற உங்களுக்காக கொஞ்சம் இல்லைப்பா எனக்கு ரொம்ப சீரியஸான செய்தி வேணும்னா ஒரு மூணு நிமிஷம் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்குன்ற ஒரு கூடுதல் தகவல் கூடுதல் தகவல். அதே போல் மற்றொரு தகவலும் சொல்லிடுறேன். வியட்நாம் போன வியட்நாம் போன பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களுக்கான அந்த புகைப்படம் பெரிய வைரலாக இருக்குது. குத்தனை குத்துல மூஞ்செல்லாம் வீங்கி இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. பாவம் ஏதோ பாட்டிமா பேர மேலே குத்தனை மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு நானும் நினச்சேன் நான். ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சு, புகைப்படம் நார்மலாகவே அவங்களுடைய ரைட் ஹேண்ட் இருக்கு இல்லையா, அந்த பிரிஜிட்டியோட ரைட் ஹேண்ட் வந்து அப்படி ரொம்ப அப்படி ராடு பிடிச்ச இரும்பு மாதிரி இருக்குமா. பார்க்க தான் அவங்க வந்து வயசானவங்களாக இருப்பாங்களாம், எழுபத்தி மூணு வயசு எண்பது வயசாக இருப்பாங்களாம். ஆனால் அடிக்கிற அடி இரும்பு மாதிரி இருக்கும், அப்படி மட்டைக்கு வச்சுட்டு தான் இருப்பாங்கன்ற மாதிரி பயங்கரமாக அடுத்தடுத்த பதிவுகள்லாம் வர ஆரம்பிச்சது. மேக்ரன் அவர்களே ஐயோ இது ஒரு சாதாரண நிகழ்வு தான்ற மாதிரி சொன்னாலும் ஊடகங்களும் எல்லாமே நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சிருச்சு. அடடா நம்பாலாச்சே அப்படி நம்பாலும் பாட்டிமாவும் இந்த அளவுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு நிகழ்வு ஒன்று. அடுத்தது இன்னொரு நிகழ்வையும் பேசிட்டு போயிடலாம். குறிப்பாக யூகேனுடைய முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன் அவர்களோட கடின உழைப்பு இந்த இடத்துல நம்ம பாராட்டியே ஆக வேண்டும். ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு உலக மக்களோட சாரி ஒவ்வொரு உலக நாடுகளோட ஏக்கம் ஐரோப்பாவில் ஒட்டுமொத்தமாக மக்கள் தொகை குறைய ஆரம்பிச்சிடுச்சு. உலக நாடுகளுக்கே ஒரு அரைக்கோல் இன்னும் ஐம்பது நூறு வருஷத்துக்கு அப்புறம் மக்கள் தொகை சாலிடாக குறைஞ்சிரும். இந்த அளவுக்கான மக்கள் தொகை பாதி கூட இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா பிறப்பு விகிதம் இல்லாத ஜப்பான்லாம் இப்படி அழுகுறாங்க. அவருக்கெல்லாம் ஒரு ரோல் மாடல் யார் அப்படின்னா போரிஸ் ஜான்சன் அவர்கள் தான். அவரோட மூணாவது மனைவிக்கு ஒன்பதாவது குழந்தைக்கு இன்னைக்கு பெயர் சூட்டியிருக்கிறார். பாப்பின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் சூட்டியிருக்கிறார். தனது அறுபதாவது வயதுல ஒன்பதாவது குழந்தையை வந்து பெற்றெடுக்கிறார். அப்போ அவரோட உழைப்பை நம்ம பாராட்டணுமா பாராட்டக்கூடாதா? என்ன ஒரு ரோல் மாடல்! குறிப்பாக யூகேவுக்கும் சரி, அங்கே இருக்கக்கூடிய ஐரோப்பா மக்களுக்கும் சரி, குறிப்பாக ஜப்பானுக்கெல்லாம் ஒரு ரோல் மாடலாக அவரோட பிக்சர் எடுத்துக்கலாம். குறிப்பாக போரிஸ் ஜான்சன் அவர்கள் இப்போ ஒன்பதாவது குழந்தையை பெற்றெடுத்ததுனால இவரெல்லாம் ஜப்பானுக்கு போனாருன்னா அடுத்த பிரதமர் அங்கேயும் ஒரு பிரதமர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம இந்த இடத்துல சொல்ல வேண்டிய ஒரு தருணமும் கூட. முதல் மனைவிக்கு ஒரு மூன்று குழந்தை, இரண்டாவது மனைவிக்கு ஒரு குழந்தை, மூன்றாவது மனைவிக்கு நான்காவது குழந்தை என்று பல குழந்தைகளை பெற்றெடுத்து இந்த பூ உலகில் மக்கள் தொகை குறையாமல் இருக்க தனது உழைப்பை செலுத்தி கொண்டிருக்கிறார் போரிஸ் ஜான்சன் அவர்கள். தனது அறுபதாவது வயதிலும் தனது கடின உழைப்பை செலுத்துகிறார் என்ற ஒரு நற்செய்தியோட இந்த வீடியோ பதிவை நான் தொடங்கலான் இருக்கேன். யூகேனதுக்கப்புறம் இன்னொரு செய்தி நான் சொல்லிடுறேன். நான் லிவர் போர் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதில் திடீர்னு ஒரு ஐம்பத்தி நாலு வயதுக்கு தக்க ஒரு நபர் காருக்குள்ளே வந்திருக்கிறார். என்னமோ ஏதோ பொறுமை இழந்துட்டார் போல். அதுக்கப்புறம் கார் வந்து ஃபுல்லாக உள்ள க்ரௌடுக்குள்ளே விட்டுட்டார். ரொம்ப பத்துலேருந்து பதினெட்டு பேர் பக்கம் காயம் படுகாயம் அடைந்திருப்பதாக வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படி பண்ணார், என்ன பண்ணாருன்னு தெரியல. அவரை அங்கேருந்து காப்பாற்றி கொண்டு போயிட்டு சிறையில் அடிக்கிறதுக்குள்ளே அவங்களுடைய காவல்துறைக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இது மொத்த செய்தி மொத்த செய்திகளும் இது. இதை சொல்லிட்டு தான் நான் முக்கியமான செய்தி ஆரம்பிக்கணும்னு நினச்சேன் நான். இப்போ கூட ஃபஸ்ட் எடுத்துன்னு ஒரு பகீர் தகவல் சொல்லிடலாம். நீங்கள் இவ்வளோ நேரம் சிரிச்சுட்டா இருந்தீங்க, நீங்கள் உங்களுக்கு இந்த பகீர் தகவல் சொன்னால் தான் உங்கள் சிரிப்பு கொஞ்சம் அடங்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களே பாருங்கள். நேட்டோவுக்கு எதிரான டெஸ்ட்ராயர் அழிவு ஆர்மியை உருவாக்கும் புதின், பின்வாங்கும் ட்ரம்ப், மிரளும் மேற்குலகம். இப்போ வந்த செய்தி இது. ஐயோ நானும் என்னமோ ஐயோ என்னப்பா இது மேற்குலக நாடுகள்லாம் மிரண்டுட்டு இருக்கேன், என்ன பேண்ட்டில் வச்சு அது போயிடுவாங்களா என்ன நான் ஓடி போய் பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. பாருங்க, புடின் அவர்களை கொலை செய்ய முயற்சி பண்ணதில் நேட்டோ நாடுகளுடைய பங்களிப்புகள் இருக்கான். அதாவது தெரியாமலாம் அனுப்பல, நேட்டோ நாடுகள் பிளான் பண்ணி ஜெலன்ஸ்கியை உசுப்பேத்தி தான் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இன்றைக்கி ரஷ்யா தரப்பில் சொல்கிறாங்க. கரெக்டாக அவரோட ஹெலிகாப்டர் மேலே கிளம்பும் போதே அந்த ட்ரோன் தாக்குதல் முயற்சிகள் செஞ்சுருக்காங்கன்னும் போது நம்மளுக்கு தெரியுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லுறாங்க. இரண்டு மூன்று நாட்களாக ரஷ்யா ரொம்ப ஆக்ரோஷ தாக்குதலுக்கு ரொம்ப வெறிகொண்ட வேங்கையாகவும் சீரிய பாம்பாகவும் இருந்ததுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா இதுதான் மிக முக்கிய காரணமே. இன்னும் இருக்குது. இன்றைக்கி நைட்டு சம்பவம் பாருங்கள், பெரிய சம்பவமாக இருக்குது. அதையும் உங்ககிட்ட நான் சப்மிட் பண்ணலான்னு இருக்கேன். இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் அடிக்கிற அடியில் உக்ரைனை கொஞ்சம் கால் வச்சு முடிக்கணுன்ற எண்ணத்தில் இருக்காங்க போல் ரஷ்யா. அது இல்லாமல் படை வீரர்கள்லாம் கொஞ்சம் தயார் நிலையில் தான் இருக்காங்க. அதனால் அதன் அடிப்படையில் சொல்லியிருப்பாங்களா, அதனால தான் மிரள மேற்குலகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னா இது நம்ம ஊடகங்கள். ஆனால் அங்கே உக்ரைனுடைய ஊடகம் வந்து நம்மளுக்கு டஃப் கொடுப்பாங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை ஐரோப்பாவை அட்லீஸ்ட் இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து நாலு வருஷத்துக்குள்ளே பிடிச்சிடுவாங்க, எங்க அங்கே இராணுவம்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறத பார்த்தா அப்படி தான் தெரியுதுன்ட்டு உக்ரைனுடைய இன்டெலிஜென்ஸ் சீஃப் புட்டனோ அவர்கள் வந்து இந்த ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். இந்த புட்டனோவுக்கு வேறு வேலையே இருக்காது, திடீர் திடீர்னு ஒரு தகவலை சொல்லுவார். இவரே தான் இந்த புட்டனோ அவர்கள் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஷ்யா கட்டில் ஆளுங்களே கிடையாது, படை வீரர்களில் ஒன்றும் இல்லை, வயசான டிக்கெட்டெல்லாம் பிடிச்சி அனுப்பிட்டு இருக்கிறாங்கன்னுவாங்க. இன்றைக்கி இவங்களே தான் சொல்லுவாங்க, இல்லைங்க லட்சக்கணக்கான வீரர்கள் ரெடியாக்குறாங்க, அடுத்து ரெண்டுலேருந்து நாலு வருஷத்துக்குள்ளே ஒட்டுமொத்த ஐரோப்பையும் பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னோடனே ஐரோப்பா தலைவர்களா ஐயோ அப்படியாப்பா இன்னும் ரெண்டு நாலு வருஷத்துல எங்களை பிடிச்சிருவாங்களா, அதுக்குள்ள நம்ம எதுக்கு இன்னும் நம்ம உக்ரைனுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிடலாமே அப்படின்ற ஒரு டேஸ் கணக்கில் இவங்க வந்து இப்படி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பாருங்கள், உங்களுக்கோ எனக்கோ நம்ம ரெண்டு பேரும் பேசுறதுனால இது வந்து அவங்கள உசுப்பேத்தி அதன் மூலயமா உதவி வாங்கி இங்கே ரஷ்யாவை அடிப்பதற்கான ஒரு வார்த்தையில் சொல்கிறாங்கன்றது நம்மளுக்கு தெரியுது இல்லையா? இன்னும் ரெண்டு நாலு வருஷத்துல உக்ரைனை ஐரோப்பாவை அடிக்க போகிறாங்க. நீங்கள் எங்களை காப்பாத்துனீங்கன்னா தான் நாங்கள் உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க முடியும். இப்போ நாங்கள் சுதந்திரத்தை இழந்துட்டோம், எங்கள் நாட்டை இழந்துட்டோம்னா நாங்கள் ஐரோப்பாவை காப்பாற்ற முடியாது அப்படின்னு ஒரு பிளாக்மெயில் பண்ணோம்னா ஐயோ அப்படின்னு ஓடி வந்து பயந்துட்டு போய் உங்களை ஆயுதங்கள் கொடுப்போம். நம்மளுக்கு தெரியுது இது.
ஒரு சின்ன பிள்ளைங்களே சாப்பிட்லாம் அங்கே பார் மரத்தில் பேய் இருக்குது பிடிச்சி கொடுத்துருவோன்ற மாதிரி தான் இந்த இந்த ஒரு நிகழ்வு நான் அப்படி தான் பார்க்குறேன், ஒரு விளையாட்டு செய்தியாக கருதுறேன். ஆனால் அவங்க என்னமோ ரொம்ப சென்சிட்டிவாக ஒன்று பயந்துட்டு ஓடி போய் அப்பப்பா நம்ம சுதந்திர போராட்ட தியாகி ரஸ்கா குஸ்காவுக்கு நாலு ஆயுதங்களை அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி இது மட்டுமா அப்படின்னா கியூ பத்திரிகைகள் இன்னும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், ஐயோ ட்ரம்பா ரொம்ப கோபக்கார ஆளாச்சே, ஐயோ கைகள் புடைக்கிறது க நரம்புகள் புடைக்கிறது என்ற மாதிரிலாம் வசனம் விட்டு எழுதிட்டு இருக்கிறாங்க இன்றையிலிருந்து. இதெல்லாம் பார்த்த உடனே இந்த சிவகார்த்திகேயன் ஒரு படம் வந்துச்சு இல்லை, சத்யராஜ் வந்து அவருக்கு அப்பாவாக இருப்பார், அதில் அப்படி தானே பேசுவாங்க. ஐயோ சத்யரா சத்யராஜ் கூட ஒரு நாலு டீம் இருக்கும், ஐயோ ஒரு அத்தி என்ன ஆகுதோன்ற மாதிரி உசுப்பேதி விடுவாங்கல்ல, இந்த மாதிரி பத்திரிகைகளை உசுப்பேதி விட ஆரம்பிச்சிட்டாங்க. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்ல இருந்து மொத்தம் ஒரு மூணு நாலு பத்திரிகை இருக்கு. எல்லாருமே அவர் நினைக்கிறாரான்னு கூட எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் ரஷ்யா வந்து தாங்குமான்னு தெரியல, ட்ரம்ப்பு கிட்ட இருந்து பல பொருளாதார தடைகளை போட்டு தள்ள போறாரு, தனது கடும் கண்டனத்தை தெரிவிக்க போறாரு, மாற்றுது ரஷ்யான்ற மாதிரிலாம் தனது எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. ஐயா இந்த மாதிரி கண்ணை குத்துற கண்டெல்லாம் நாங்கள் பல பார்த்துருக்குறோம், அவரு சாதாரண ஆளா அவர் நினைப்பாரு. அவரு இப்ப மட்டும் மறுபடியும் அவர் ட்ரம்ப் புட்டினுக்கு எதிரான தடைகள்லாம் போட ஆரம்பிச்சாருனாவே பிரிக்ஸ் கூட்டமைப்பு வலுவடையுதுன்னு அர்த்தம். இவர் வந்து இப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அது. ஏன்னா இவர் ஏற்கனவே ஐரோப்பா மீது ஐம்பது பர்சன்ட் இப்போ வரி விதிக்க போறாரு. சீனாவுடைய விரக்தியில இருக்காங்க. இப்போ அமெரிக்க இந்தியா வந்து இதுக்கு முன்னாடி இரண்டு மாநிலம் இருந்தால் கூட இப்போ ரொம்ப ஸ்ட்ராங் பொசிஷன்ல போய் ஜாயின் பண்ணிப்பாங்க. அவரா பிரிக்ஸ் கூட்டமைப்பை வலுப்பெறுவதற்கு மற்றொரு சான்ஸ் கொடுத்துருவார். அவர் தான் தைரியமான ஆளாச்சே போட்டுட்டுமே அப்படின்னு நானும் எதிர்பார்க்கிறேன். பத்திரிகைகள் ஒரு பக்கம் உசுப்பேத்துறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன்னா இவங்க ஏற்கனவே பல கட்ட பொருளாதார தடைகளை போட்டு அதெல்லாம் தாண்டி வந்திருக்கிறாரு. இடையில இந்த ஜெர்மனியுடைய புதிய சான்சலர், இதுல ஒரு சிறு தவறு நடந்து விட்டது. நேற்று ஒருத்தர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இரண்டாவது கட்ட ஓட்டெடுப்புல ஜெர்மனியுடைய அடுத்த சான்சலராக ஃப்ரைட் ரிச்மன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். கூடிய விரைவில் அவர் வந்து பதவியேற்றுக்க போகிறார். இரண்டாவது தடவை வெற்றி பெற்று விட்டார். முதல் தடவை தோற்றுவிட்டார். மறுபடியும் தேர்தல் நடத்த வேண்டும் என்று பல கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. இருந்தாலும் தலைவர் வந்து ஜெயிச்சிட்டாரு. இப்போ இன்னும் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே ரொம்ப வெறிபிடித்த வேங்கையா பேசுவார். இப்பெல்லாம் சொல்ல வேண்டாம், மறுபடியும் இவரா ரொம்ப பயங்கரமான ஆளாச்சு அந்த மாதிரி பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதாவதுங்க யூகே அமெரிக்கா இவங்கெல்லாம் வந்து நாங்கள் தடைகளை நீக்கிறன்ற ஒரு வார்த்தையை சொல்லலை, இவரா பிட்ட விடுறாரு, அவ்வளோதான். அடடே நானே அவ்வளோ கோவக்காரங்க அப்படின்னா அவங்களாம் ரொம்ப கோவக்காரங்களாச்சே, இதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கு உள்ளே போயிட்டு தாக்கல் நடத்துறதுக்கான தடைகளை நீக்க போகிறாங்க. அதுவும் நான் அங்கே பேசிட்டேன், பிரான்ஸ் கிட்டலாம் பேசிட்டேன், இனி உள்ளே போய் தாக்கல் நடத்த வேண்டியதான மொதல் டைலாக்கா. இரண்டாவது டைலாக்கு ஹங்கேரி ஸ்லோவாக்கியாவும் இதுக்கப்புறம் ஒன்று ரஷ்யா பக்கம் நிலைப்பாடு இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஐரோப்பாவுடைய ஃபண்டு நிறுத்துங்க, இல்லைன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிடுவேன் அப்படின்றாரு. இப்போ ஹங்கேரியும் ஸ்லோவாக்கியும் நீக்குங்கன்ற கண்டிஷனுக்கு வந்துட்டார். இப்போ யார் ஜெர்மனி ஃப்ரைட் ரிஸ்மேன் அவர்கள், புது ரத்தம் எல்லா ரத்தம் சுட சுட பாயுது அப்படியே, அதனால முடிச்சிடுங்க கதையை, இதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் ஹங்கேரியும் ஸ்லோவாக்கியும் விட்டு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. தலைவர் எங்கே மட்டும் தனது கருத்தை சொல்றாரா, அங்கேயும் போயிட்டாரு, காசாவுக்கும் போயிட்டாருங்க. அவ்வளோதான், உக்க இஸ்ரேல்லாம் ரொம்ப நாள் அவங்க பொசிஷன்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்க முடியாது, முடிச்சிட வேண்டியதான் கதையை, அவங்களையும் பொருளாதார தடையை போட்டு முடிச்சிட வேண்டியது. என்ன முன்னந்த ஆள் மாதிரி நினச்சிட்டாங்களா? முன்ன இருந்த இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் அனலினா பேர்போக் தான் என்ன பண்ணுவாங்க, இங்கே அப்படி வெறி பிடித்த வேங்கையாக பேசுவாங்க. அதுக்கப்புறம் நேராக கிளம்பி போயிட்டு இஸ்ரேல் இறங்குனாங்கன்னா அப்படியே பம்பு அப்படியே very good very good Israel பண்ணுறது சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வருவாங்க. அந்த மாதிரி இவரும் ஒரு வேளைங்க ரொம்ப வெறியாக பேசிட்டு இஸ்ரேல் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அங்கே போய் மனசு மாறாரா என்னன்னு தெரியல. லாட்வியா, லிதுவேனியா போன்ற அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள் இதுக்கப்புறமும் ரஷ்யா மீது இருக்கக்கூடிய தடைகளை வலுப்படுத்த வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இங்கே ஐரோப்பாவுக்குள்ள டூர் வரதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. ஏற்கனவே யாருங்க டூர் வராங்க? ஐரோப்பா ரஷ்யாவிலிருந்து நீங்கள் விசா கேன்சல்லாம் நிறையா பண்ணி வச்சுருக்கீங்க. ஸ்வீடன் ஒரு படி மேலே போயிட்டு நாங்கள் இதுக்கப்புறமும் இன்னும் ஒரு ஐநூறு மில்லியனுக்கான உதவிகளை உக்ரைனுடைய டிஃபென்ஸ் செக்டரை வந்து நாங்கள் வலுப்படுத்த போகிறோம், இதுக்கப்புறம் இருக்கிறது எதிரி நாடுகளுக்கு ஆட்டம்ன்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ ஐரோப்பாவுக்கு சுதந்திரம் ரொம்ப முக்கியம். அந்த சுதந்திரத்தை தடுத்து நிறுத்துறது யாரு? அங்கே ஜெலன்ஸ்கி. அதனால் ஜெலன்ஸ்கிக்கான உதவிகளை இந்த இடத்துல உறுதிப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. அடுத்து ஐரோப்பா நாடுகள் ஒட்டுமொத்தமாக இணைந்து அப்படின்னு நம்ம இஸ்ரேல்கிட்ட போகிறேன். இந்த காசா ஸ்ட்ரிப் தொடர்ந்து நடத்தப்படுகிற தாக்கல்னால ஸ்வீடன் என்ன ஒரு முயற்சி மேற்கொள்கிறாங்கன்னா, ஏன் ஒட்டுமொத்த ஐரோப்பா தேசமும் இணைந்து பொருளாதார தடை விதிக்கக்கூடாது? இப்போ ரஷ்யாவுக்கு அப்புறம் அடுத்த ஒரு நெருக்கடிகளை கொடுக்கப்படுகிற நாடு இஸ்ரேல், ஏன் இந்த அளவுக்கான உதவிகளையும் சாரி பொருளாதார தடைகளை நீக்கக்கூடாது போட வேண்டும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் நெதன்யாகு அவர்கள் வந்து மறுபடியும் அந்த அல்-அக்ஸா மாஸ்குலார இருக்கக்கூடிய ஒரு டனல் டனலுக்குள்ள வந்து பேசுகிறாரு. இனி எங்களுடைய வெற்றிகள் வந்து உறுதி செய்யப்பட்டாதான், அதை நோக்கி தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம்னு சொல்லிட்டு மறுபடியும் இது எதிரிகளுக்கான ஒரு பாடமாக இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க தரப்பில் கிளாரிட்டியாக இருக்காங்க. ஹமாஸ் முழுமையாக ஆயுதங்களை போட்டு சமர்ப்பிக்கணுன்ற மாதிரி. தாக்குதல்கள் குறையலைங்க, எந்த அளவுக்கும் குறையல. அமெரிக்காவுடைய ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி அவர்களும் அங்கே போயிருக்காங்க. நோயம் கிறிஸ்டி நோயம் அவர்களும் போயிருந்தாங்க. அவங்க போயிட்டு அங்கே பார்த்துருக்காங்க. காசா ஸ்ட்ரிப்பில் காசா ஸ்ட்ரிப்பில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் அங்கே நின்று பார்த்தாங்க. பார்த்துட்டு இஸ்ரேலோட நடவடிக்கைகளுக்கு பக்கபலமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் கொஞ்சம் பயப்படுறமான செய்தியாக தான் இருக்கும் கொஞ்சம். ஏன்னா நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு கலகலப்பாக சொல்லிட்டேன், முடிய முடிய எப்பவுமே கிளைமேக்ஸ் எப்பயுமே கொஞ்சம் பதற்றமான ஒரு செய்தி தான். ரொம்ப பதற்றமான செய்தி அப்படின்னா அமெரிக்காவிலிருந்து ஒரு ஐநூறு மிலிட்டரி தைவானுக்குள்ளே இறங்கி மிகப்பெரிய ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இது வந்து சீனாவுக்கான ஒரு ஓப்பன் டெஸ்ட்டு. அதாவது ரெட் லைன், பெய்ஜிங்கோட ரெட் லைனை மீறி இப்போ அமெரிக்காவுடைய இராணுவமே இறங்கி ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை நாள் என்ன சொன்னாங்கன்னா, பெ பெய்ஜிங் வந்து தைவானுக்கு ஆயுதங்கள் கொடுத்தீங்கன்னாவே தனது கடும் கண்டனம்னாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஆயுதங்கள் கொடுத்து செயல்பாட்டுக்கு வந்தாங்கன்னா தனது கடும் கண்டனம்னாங்க, அது முடிஞ்சு போச்சு. இப்போ அமெரிக்காவோட வீரர்கள் தைவானுக்குள்ள இறங்கி பயிற்சி கொடுத்தாவே நீ எங்களோட யுத்தத்துக்கான காரணம், அது கடு கண்டனம் பண்ணாங்க, அதுவும் முடிஞ்சு போச்சு. எல்லா கண்டனமும் மிஞ்சி போய் நிற்கிறாங்க இப்போ. இதுக்கப்புறம் சீனா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த யுத்தம் அமெரிக்காவுக்கு இப்போ தேவைப்படுகிறது. ஐநூறு பேரை கொண்டு அடுத்த ஒரு உலக யுத்தத்தை தொடங்க முடியும் என்றால் அமெரிக்கா அந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கும். வேற ஆயிரம் பேரை கூட அனுப்ப தயாராக இருப்பாங்க. ஏன்னா இப்ப அந்த பொருளாதாரத்தை சீர்குலைச்சே ஆகணும், இப்போ அவங்க காலி பண்ணியே ஆகணும் அங்க அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காங்க. இனி முடிவு எடுக்க வேண்டியது சீனா தான். கம்முன்னு டெய்லி மிரட்டிட்டு ஒதுங்கிட்டே இருக்கிறது தான் சீனாவுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். இல்லை ஆச்சா போச்சான்னா அடுத்து அங்க ஒரு பொருளாதார தடையா இருக்குவாங்க. ஆனா என்னன்னா சீனா மீது தடைகள் போட ஆரம்பிச்சாங்கன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பு வலுவடையும்ன்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்தியா ஏன் இரண்டை நிலைப்பாடு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னா உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு சந்தேகமா இருக்கும். சீனா வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்மளுக்கு சப்போர்ட்டடாக இருக்க மாட்டாங்க. நம்ம திடீர்னு இங்கே அமெரிக்காவை ஏற்றுட்டு இந்த பக்கம் போனாலும் அது ஏதோ ஒரு சொல்லுவாங்களே, நான் அரசனை நம்பி புருஷனை விட்ட கதை, அது மாதிரி ஏதோ சம்திங் சொல்லுவாங்க. எனக்கு கரெக்டாக வரல, நாளைக்கு ஏதோ ஃப்ளோ வந்தால் சொல்கிறேன் நான். அதனால் இந்த நிலைப்பாடு எடுக்கிறது எப்பவுமே நடுநிலையாக தான் இருப்பாங்க மேக்சிமம். இந்த பக்கம் கூட்டணி அமெரிக்காவுக்கு ஏற்று நம்ம பிரிக்ஸ் ஒரு பக்கம் போனால் கூட இவங்க எல்லாமே அந்த கூட்டணி எல்லாமே இது கூட கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை. ஏன்னா திடீர்னு பாகிஸ்தானும் உள்ளே ஓடி வந்து சேர்த்தி நம்மள நிலைப்பாடு கொஞ்சம் சீனா ஓடி வந்து நம்ம எதிர்த்து தெரிவிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் எந்த பக்கமும் இருப்பாங்க. ஸோ பார்க்கலாம் நகர்கின்ற நிகழ்வுகள் எப்படி நடக்கிறது. அடுத்து மில்லை அவர்களை பற்றி ரொம்ப நாள் ஆச்சு. அர்ஜென்டோட மில்லை அவர்கள் வந்து யூகேவுக்கு தனது கடும், இன்றைக்கி நிறைய கண்டனம் வருது, நிறைய கடும் கண்டனம் வருது இல்லை, காரணம் என்னன்னு தெரியல. மில்லை அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ ரீசெண்டாக அந்த மால்தீவ்ஸ் பக்கத்தில் அந்த சாகோஸ் ஒரு தீவு வந்தது இல்லைங்களா, அந்த தீவு வந்து அமெரிக்கா கொடுக்குறேன்னு சொன்னாங்க, யூகே வந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல. இப்போ அதே மாதிரி எங்களுடைய ஐலாண்டு நீங்கள் ஒன்று வச்சிருக்கீங்களே, அந்த ஃபால்கன் ஐலாண்டை வந்து இன்ன வரைக்கும் யூகே திருடிட்டு வச்சிருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய யூகே மக்களை குடியமர்த்தி அங்கே அறுபது பர்சன்ட் மக்கள் அங்கே வந்து ஓட்டெடுப்பு நடத்தி இல்லை இல்லை நாங்கள் யூகே கூட இருக்கு, யூகே இருக்கிறது அந்த கடைசியில், ஆனால் அங்கே அர்ஜென்டினால இருக்கக்கூடிய தீவுக்கு உரிமை கொண்டாடுறாங்க. இப்போ இங்கேயும் வந்து வெஸ்டர்ன் நாடுடைய மிலிட்ரியை நிறுவுவதற்கான பிளான்ல இருக்காங்க. அதனால மில்லையெல்லாம் ஓரளவுக்கு தான் இருப்பார்ல, அவர் பிள்ளைகளுக்கே தொல்லை கொடுக்க போறாரு, எங்கெல்லாம் கொள்ள தொல்லை கொடுக்காம இருப்பார். முடிச்சிடுவாங்க கதையன்றாரு அர்ஜென்டினாவுடைய அதிபர். என்ன நடக்க போதோ பார்க்கலாம். யூகே இவ்வளோ நல்ல மனசுக்காரா இருக்கிற எங்களுடைய லேண்டையும் நீங்கள் தீவையும் நாங்கள் கொடுத்துடலாமே, நாங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிறோன்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். ஹோப் நீங்கள் எனக்கு என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நிறைய செய்திகளை கேட்டு ஒரு சில செய்திகள் உங்களுக்கு வருத்தம் அடைந்திருக்கும், ஒரு சில செய்திகள் கண்ணீர் வரவழைத்திருக்கும். இனியோ இந்த செய்தியை முடிச்சுட்டா நாளைக்கு இரவு சந்திப்பில் பார்க்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.